எதிர்நீச்சல் சீரியல்ல பார்கவி தர்ஷன் கல்யாணத்தை தரமா முடிச்சிட்டாரு நம்ம ஜீவானந்தம். நம்ம ஜீவானந்தம் வந்து ஒரு கல கலக்க போறாரு அந்த மண்டபத்தையே. நம்ம அறிவுக்கரசியில பொடனிலே அடிக்க போறாரு ஆதி குணசேகரன். இந்த மாதிரி சீன்கள்லாம் வரப்போகுது நம்ம எதிர்நீச்சல் சீரியல்ல. அது எப்படி நடக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த களத்தில் இறங்குறதுக்காக நம்ம ஜனனி, பார்கவி, ஜீவானந்தம் மூணு பேருமே வந்து ரெடியாக இருக்காங்க. எப்படி வந்து நம்ம தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு. அதே மாதிரி நம்ம நந்தினி வந்து தர்ஷனை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காக அப்படியே போராடிட்டு இருக்கிறாங்க. நாலு மணிக்கெல்லாம் கல்யாணத்தை முடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு இந்த ஆதி குணசேகரன். ஆனால் ஆதி குணசேகரன் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா நம்ம தர்ஷனை போய் தூங்க சொல்லிடுறாரு ஆதி குணசேகரன். தர்ஷன் போய் தூங்க, காலையில் நாலு மணிக்கு கல்யாணம், கரெக்டாக வந்து குளிச்சுட்டு ரெடி ஆயிடணும், மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னோடனே தர்ஷனும் போய் தூங்க போறாரு, அவர் போய் ரெஸ்ட் எடுக்க போறாரு. அப்போ போகும்போதே நந்தினி என்ன பண்ணுவாங்க, நம்ம தர்ஷனை கூட்டிட்டு வெளியே போறதுக்கு பக்கா பிளான் போட்டுருவாங்க. தர்ஷன் டீ சொல்லி வச்சிருவாங்க, மூணு மணிக்கு வந்து உன்னை எழுப்பிட வருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு மணிக்கே எஸ்கேப் ஆயிடணும், அங்கே போயிட்டு பார்கவிக்கும் உனக்கு கல்யாணத்தை நானும் ஜீவானந்த சார் எல்லாரும் சேர்ந்து பண்ணி வச்சிடறோம், பெண்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிடுவாங்க நம்ம நந்தினி. நந்தினி வந்து ஒரு மேக்கப் பண்ண வந்த பொண்ணு மாதிரி நடிச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு விளையாண்டு இருக்காங்க. இதெல்லாம் கதிருக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நந்தினிக்கு வந்து பெரிய ஆபத்து தான். நம்ம கதிர் வந்து நந்தினி என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, என்ன இவ்வளோ பெரிய பக்கா பிளான் பண்ணி இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஆயிரும். நாலு மணிக்கு கல்யாணத்தை சூப்பராக நடத்தி முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஆதிகுணசேகரன், கதிர், ஞானம், இந்த கரிகாலன், அப்புறம் நம்ம ஆதிகுணசேகரனோட அம்மா எல்லாரும் பக்கா பிளானோட உட்காந்துருக்காங்க. தூங்க போகிறது கிடையாது, தூங்கவே கூடாதுன்னு பெரிய முடிவில் இருக்காங்க. தூங்காமல் சும்மா உட்காந்து பேசிட்டு ஜாலியாக அரட்டடிச்சுட்டு மூணு மணிக்கு மாப்பிள்ளை எழுப்பி குளிக்க சொல்லி அவருக்கு ஒரு மேக்கப் போட்டு விட்டோம்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அறிவுக்கரசிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. அங்கே அந்த கேமரா வேணா அந்த பையன் வேற ரொம்ப ராவடி பண்ணிட்டு இருக்கான். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுக்கிட்டு பணம் கொடு பணம் கொடுன்னு மிரட்டிட்டு இருக்கான். அதனாலேயே அறிவுக்கரசிக்கு பெரிய பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு முழிச்சிட்டு கிடக்குறாங்க. இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனி, ஜீவானந்தம், பார்கவி இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு ஒரு மணிக்கு மண்டபத்துக்கு வந்து வந்துருவாங்க. இப்போ வந்து நம்ம கதிர், ஞானம், ஆதிகுணசேகரன் எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து சேர்லேயே உட்காந்து படுத்து தூங்கிடுவாங்க. தூங்கின உடனே ஜனனி, பார்கவி, ஜீவானந்தம் அவங்க மூணு பேருமே வந்து உள்ள என்ட்ரி ஆயிடுவாங்க. மண்டபத்துக்குள்ள யாருக்கும் தெரியாம என்ட்ரி ஆயிடுவாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தர்ஷனை கூட்டிட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. தர்ஷனை கூட்டிட்டு வெளியே வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஜீவானந்தம் பார்த்துருவாரு. பார்த்த உடனே நந்தினி எங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க தர்ஷன் அப்படின்னு வாட்டி உங்ககிட்ட தான் கூட்டு வரான்னு வந்தா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, நம்ம வெளியே எங்கேயா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஏதோ ஒரு கோயிலுக்கு கூட்டு போய் ரெண்டு பேத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் அப்படின்னு சொல்லி நந்தினி சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஜனனி ஜீவானந்தம் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல இல்ல நந்தினி அந்த மாதிரி பண்ண வேணாம், அப்படி போய் நம்ம வந்து பயந்து போய் யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை பண்ணக்கூடாது, நாளைக்கு நாலு மணிக்கு இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா, உங்களோட சொந்தங்கள் எல்லாருமே வருவாங்க இந்த கல்யாணத்துக்காக, நாலு மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துருவாங்க, அப்புறம் இவங்களும் வந்து நாலு மணிக்கு இருப்பாங்கல்ல, இவங்க முன்னாடியே தான் கல்யாணம் நடத்தணும், இந்த ஆதிகுணசேகரன், கதிர், ஞானம், இந்த கரிகாலம் இவங்க முன்னாடியே வந்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சாதான் அது கரெக்டாக இருக்கும், அது ஒரு மாஸ் காட்ட முடியும். சும்மா வந்து நம்ம எங்கேயோ போய் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுறதை விட அவங்க முன்னாடியே கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ஜனனி வந்து ஒரு சவால் விட்டுருக்காங்க, அதுக்கு படி கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜீவானந்தம் சொல்லுவார். ஜீவானந்தம் சொன்னதுக்கப்புறம் நம்ம நந்தினி நினைப்பாங்க, ஆமாம் கரெக்டு தான், நம்ம ஏன் வந்து போய் பயந்து போய் வெளியே போய் கல்யாணம் பண்ணோம், எல்லாரும் முன்னாடி அதே இடத்துல கல்யாணம் பண்ணுறதா மாசு, அதை விட்டுட்டு நம்ம எப்படியோ ஒரு கல்யாணம் பண்ணுறது மாசு கிடையாது அப்படிங்கிற ஒரு பக்காவான முடிவுக்கு வந்துருவாங்க. ஜனனி, நந்தினி, தர்ஷன், பார்கவி எல்லாருமே வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஜீவானந்தம் தான். ஜீவானந்தம் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி முடிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. இப்போ ஜீவானந்தம் பக்காவான ஒரு பிளான் பண்ணுவார். இப்போ பாருங்க, கரெக்டாக மூணு மணிக்கு எல்லாம் ஏந்திரிச்சு எல்லாம் கிளம்புவாங்க. அப்போ ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக வர ஆரம்பிப்பாங்க, ஒவ்வொருத்தராக வருவாங்க. அப்போ வரும்போது யார் கண்ணிலையும் நம்ம பற்றக்கூடாது, இதே ரூமில் தான் இருக்கணும். பார்கவிக்கு மேக்கப் பண்ணுங்க, ஒரு கல்யாண பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணுங்க ஜனனி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஜனனி என்ன பண்ணுவாங்கன்னா பார்கவிக்கு மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பராக அழகாக ஒரு மணப்பெண் மாதிரி அழகாக வந்து மேக்கப் பண்ணிடுவாங்க நம்ம ஜனனி. அதே மாதிரி நம்ம நந்தினி, ரேணுகா எல்லாம் சேர்ந்து வந்து அழகாக மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க. மேக்கப் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம தர்ஷன் வந்து சொல்லுவார், சார் ஜீவானந்தம் சார் எனக்கு பயமா இருக்கு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வாட்டி, இங்கே பாரு தர்ஷன், நான் உங்க அப்பா மாதிரி கண்டிப்பாக உனக்கு நான் நல்ல கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். உனக்கு வந்து பிடிச்சது பார்கவி தானே, பார்கவி உனக்காக வந்து வெளிநாடு கூட போகாமல் இங்கே வந்துட்டா, இவளுக்கு நீ தாலி கட்டுறதா கரெக்டான ஒன்று, நீ வந்து கல்யாணம் பண்ணு, நான் இருக்க உன் கூட யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாட்டி, சார் நம்ம வெளியே போய் கூட கல்யாணம் பண்ணிக்கலாங்க சார், ஆனால் இங்கே வந்து இவங்க முன்னாடி கல்யாணம் பண்ணுறதா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வாட்டி ஜீவானந்தம் வந்து எல்லார்ட்டையும் சொல்லுவார், இங்கே பாருங்க யாரும் பயப்படாதீங்க, தர்ஷன் நீ முக்கியமாக நீ பயப்படாத, நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், எல்லாரும் இவங்க முன்னாடி கல்யாணம் பண்ணுறது தான் ஒரு கெத்தே, அதை விட்டு நம்ம போய் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜீவானந்தமும் சொல்லிடுவார். சொன்ன உடனே நம்ம தர்ஷனுக்கு ஒரு ஒரு தெம்பு வரும்னு வச்சுக்கோங்களேன், ஏ பரவாயில்ல நம்ம ஜீவானந்தம் சார் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நல்லாவே மேக்கப் போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. அதே மாதிரி தர்ஷன் வந்து இப்போ மூணு மணி ஆன உடனே தர்ஷன் வந்து எழுப்பிடுவாங்க. எழுப்பிவிட்ட உடனே தர்ஷன் அப்படியே வந்து வெளியே வருவார். வந்த உடனே என்ன தர்ஷன் நீ தூங்கின மாதிரியே தெரியல, கண்ணுலாம் ஒன்றும் தூங்கின மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி கரிகாலன் கேட்பாரு. நான் தூங்கி தான் எழுந்திரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம தர்ஷனும் சமாளிப்பார். தர்ஷன் அப்படியே வர்றது போகிறது, அப்புறம் வந்து ஆதிகுலசேகரன்ட்ட வந்து தர்ஷன் பேசுவார். சரிப்பா நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் சீக்கிரம் கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷன் போன உடனே நம்ம கரிகாலன் வந்து ஆதிகுலசேகரன்ட்ட கேட்பாரு, என்ன மாமா தர்ஷன் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கான், அது இல்லாமல் வந்து கல்யாணத்துக்கு இப்போ ரெடி பண்ணுங்க நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இவன் நடவடிக்கையிலேயே ஒரு மாற்றம் இருக்கே அப்படின்னு வாட்டி எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும். கதிரும் சொல்லுவார், ஆமாண்ணா இங்கே பாரு நான் வந்து ஓவரா பண்ணுறான், ஒரு மாதிரி இருக்கான், முன்ன வந்து ஒரு டல்லாக இருந்தால் இப்போ என்னமோ கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுங்க நான் வரேன் அப்படிங்கிறான் அப்படின்னு வாட்டி அறிவுக்கரசிக்கும் ஒரு மாதிரி இதாக இருக்கும், என்னடா அப்படின்ற மாதிரி. அப்போதான் ஆதிகுலசேகரன் சொல்லுவார், ஏய் இல்லடா அவன் கல்யாணம் இதுக்கு மேலே தடுக்க முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது, நம்ம சொத்து வேணும் அப்படின்னா ஆதிகுலசேகரன் அப்பா சொல்ற பேச்சை தான் நம்ம கேட்டாகணும், அந்த பொண்ணை தான் நம்ம கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவன் ஒரு முடிவு பண்ணிட்டான்டா, அதனால நீங்க ஏன்டா அவனை வந்து குழப்புறீங்க, அவன் நல்லா தான்டா இருக்கான், அவன் கரெக்டான முடிவுல தான் இருக்கான், அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு, இந்த பெண்கள் முன்னாடி நம்ம பெரிய கெத்து காட்டி ஆகணும்னா தர்ஷனுக்கும் இந்த அன்புக்கரசிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஆதிகுலசேகரன் முட்டாள்தனமா பேசிட்டு இருப்பாரு. இதையும் கேட்டு நம்ம கதிர் ஞானம் எல்லாரும் வந்து ஆமாண்ணா ஆமாண்ணா கரெக்ட்னா கரெக்ட்னா, அவன் வந்து ஏதோ கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டான், இவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம், இவன் மாறும் போதே மனசு மாறும் போதே நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இப்போ சக்திக்கு வந்து தெரிஞ்சு போயிடும், நம்ம ஜீவானந்தம் பார்கவிலாம் இங்க களம் இறங்கிட்டாங்க உள்ள, இப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது சக்தியும் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் சக்தியிடி இந்த பிளான் எல்லாத்தையும் சொல்லிடுவாரு நம்ம ஜீவானந்தம். தர்ஷன் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஜீவானந்தம் சொல்லுவார், இங்க பாரு, தாலி கட்டுற நேரத்தில் எல்லாருமே வந்துருவாங்க, நாலு மணிக்கு கல்யாணம்னா எல்லாருமே வந்துருவாங்க, எல்லாருமே இருப்பாங்க, ஆதிகுணசேகரன் எல்லாமே இருப்பாங்க, தாலி கட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப வந்து நம்ம பார்கவி உள்ள வருவாங்க, என்ட்ரி ஆவாங்க, அப்போ உடனே நீ பார்கவிக்கு தாலி கட்டிடு அப்படின்னு சொல்லி நம்ம ஜீவானந்தம் வந்து தர்ஷனுக்கு பிளானை சொல்லிடுவாரு. சொன்னோடனே ஓகே சார் நான் கல்யாணம் பண்ணிடுறேங்க சார் அப்படின்னு வாட்டி இப்போ வந்து சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துருவாங்க, கல்யாணம் ஸ்டார்ட் ஆக போது இப்போ கல்யாணம் பண்ணு தாலி கட்டுன்னு சொல்லுவாங்க. சொல்லும் போதே நம்ம என்ட்ரி ஆவாங்க பாருங்க, தரமா மாசா நம்ம பார்கவி உள்ள என்ட்ரி ஆவாங்க. ஏய் இவ யாரும் இங்க வந்தா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம தர்ஷன் என்ன பண்ணுவாரு, போய் பார்கவிக்கு தாலி கட்டி விடுவாரு. அப்ப அறிவுக்கரசிக்கு, அன்புக்கரசிக்கு, நம்ம ஆதிகுணசேகரனுக்கு, கதிருக்கு, இந்த கரிகாலனுக்கு, ஞானத்துக்கு எல்லாத்துக்கும் சரியான பதிலடியா இருக்கும். அப்ப என்னடா அது இப்படி ஆகி போச்சு, இப்படி கல்யாணம் பண்ணி விட்டானே இந்த தர்ஷன் வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி அப்படியே பார்கவி கல்யாணம் பண்ணி விட்டானேன்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணுவாங்க. தர்ஷன் அடிக்க போவாங்க. அப்போ உடனே அந்த சொந்தக்காரங்களே வந்துட்டு ஏன்பா அவன் தான் கல்யாணம் பண்ணிட்டான், அவன் லவ் பண்ண பொண்ணு அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணிட்டான், இது மேலே விடுங்கப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்கன்னு சொல்லி சொந்தக்காரங்களே வந்து ஆதிகுணசேகரனை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. தர்ஷனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பிளாக்மெயில் பண்ணிருந்தாலும் அந்த பையன், அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வச்சிருந்த பையன், அந்த பையன் என்ன பண்ணுவான், என்னடா நம்ம காசு கிடைக்காம போயிட மாட்டேது, இப்போ உண்மை எல்லாத்தையும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஆதிகுணசேகரனை பத்தி எல்லாமே வெளியே போட்டு காட்டுறதுக்காக அந்த டிவில ஓடிட்டு இருக்கும்ல மண்டபத்திலேயே, அந்த டிவிலேயே போட்டு காட்டிடுவாரு. இங்க பாருங்க, ஈஸ்வரியை வந்து இவர் தான் கொல்ல முயற்சி பண்ணாரு, அந்த வீடியோவை மறைச்சு வச்சிருந்தது இந்த அறிவுக்கரசி தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு போயிருவான். அந்த பையன் போட்டு கொடுத்தோடனே ஆதிகுணசேகரனே அறிவுக்கரசி திட்டுவாரு. அறிவுக்கரசி ஆதிகுணசேகரன் அப்படியே அவங்க எல்லாருமே வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிருவாங்க. சூப்பரா தரமான ஒரு கல்யாணம் நடந்து முடியுங்க. அப்புறம் தான் நம்ம ஈஸ்வரி வந்து குணமாகி வருவாங்க. குணமாகி வந்தவுடனே எல்லாமே சூப்பராக முடிஞ்சு போயிடும். நம்ம எதிர்நீச்சல் சீரியல் அடுத்த கட்ட கதைக்குள்ள போயிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆதிகுணசேகரன் திரும்ப ஜெயிலேருந்து வெளியே வருவார். அப்போ ஒரு பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் நடக்கும். நானும் கெஸ் பண்ணி இந்த கதையை சொல்லியிருக்கேங்க. இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.